வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக். நிறைய பேருக்கு ஒரு கனவு இருக்குது, லட்சாதிபதி ஆகணும். லட்சன்றது என்ன? ஒரு நாளைக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா நம்மளோட அக்கௌண்ட்லேயோ நம்ம வீட்டுக்கோ எடுத்துகிட்டு போயிட்டோம் நம்ம லட்சாதிபதி மாதத்தில். ரெடி, இது எப்படி அடையிறது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாராலையும் எதையுமே அடைய முடியும் நண்பர்களே. நம்மளால் முடியாத உலகத்தில் கிடையவே கிடையாது. அப்போ முடியாதுன்னு தோணுச்சுன்னா யோசிச்சு பாருங்களேன், உலகத்தில் லட்சாதிபதிகள் இருக்காங்களா, கோடீஸ்வரர்கள் இருக்காங்களா இல்லையா? அவங்க இருக்கிறது உண்மை அப்படின்னா நம்ம லட்சாதிபதி ஆகிறது உண்மை. நம்ம என்ன கேட்டாலும் எல்லாம் தரும். பட் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது, செயல்படுத்தணும். லா ஆஃப் ஆக்ஷன் நான் நம்புறது ஒரே விஷயம் அதுதான். ரைட். இப்போ லட்சாதிபதி ஆகணும்னா என்ன பண்ணணும்? இது முதல்ல தியரட்டிக்கல்ல, இதில் எந்த ஒரு மந்திரமும் மாயஜாலமும் கிடையாது. நம்ம இறங்கி ஒர்க் பண்ணால் காசு வரும். அதுக்கு என்ன பண்ணணும்? இறங்கி எப்படி ஒர்க் பண்ணுறது? ஒரு முறைப்படுத்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நான் என்ன சொல்கிறேன், ஒரு சக்ஸஸ் ப்ளூ பிரிண்ட்டை இலக்குகள்னு சொல்கிறேன். கோல் செட்டிங் ஃபிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் எல்லாமே சாத்தியம். ஒரு நண்பர் கேட்டார், டெய்லி கோல்ஸ் எழுதணுமா சார், கோல் செட்டிங்கால் என்ன சார் யூஸ்? நண்பர்களே, முதல்ல